உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், பிள்ளையார் பட்டியில் உள்ள விநாயகர் தன் ஒரு கரத்தில் சிவலிங்கத்தை ஏந்தி இருப்பதை சிறப்பானதாக சொல்லுகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் வாழ்க்கையில் உண்மையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் அரியக்குடி காட்டுபரூர் திருவண்ணா திருக்கண்ணாபுரம் பெருமாள் தலங்களில் தேர், மதுரை கூடலழகர் சப்தாவரணம், பழனி முருகன் தங்க குதிரை வாகன பவனி அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி பௌர்ணமி மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் கேட்டை இரவு எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை, பிறகு அனுஷம். யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி மற்றும் ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேட்ட உடனே கடன் கிடைக்க பரிகாரம். கடன் கிடைக்கவும் பரிகாரம் தேவையா என்று அன்பர்கள் நினைக்கக்கூடும். ஒரு சிலர் எவ்வளவுதான் திறமையாய் வாழ்ந்தார், வாழ்க்கையில் ஒருவரிடம் கைமாற்றாக பத்து ரூபாய் கூட பெற முடியாது. ஆனால் ஒரு சிலர் எந்த தகுதியும் இல்லாவிட்டாலும் கேட்டவுடனே கடன் வாங்கி விடுவார். எல்லாரது வாழ்க்கையிலும் அவரவர் நிலைக்கு ஏற்ப கடன் வாங்க கொடுக்க வேண்டிய நிலை வரும். ஒரு சிலருக்கு கல்வி கடன் கேட்டவுடனே கிடைத்துவிடும். ஒரு சிலருக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் கிடைக்காது. உல்லாச களியாட்டம் ஆட கடன் படுவது குற்றம். நல் வாழ்க்கை அமைக்க கடன் பெற்று முதலை பெருக்கி பொருளாதார உயர்வு பெறுவதிலே தவறு இல்லை. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக கடன் பெறுபவர்களின் ஜாதக அமைப்பு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியையும் சூரியனையும் கொண்டு அறியலாம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு கிரகத்தை சூரியன் பார்ப்பாரானால் அவருக்கு அரசாங்கத்திடம் இருந்து கூட வங்கிகளிலும் பெரிய செல்வந்தர்களும் கேட்டவுடனே கடன் கிடைத்துவிடும். அவர் எந்த காரணத்திற்காக கடன் பெற்றவரோ அதில் வெற்றியும் கண்டு கடனையும் அடைத்து விடுவார். அவரது ஜாதகம் அமைய பெற்றவர்கள் வங்கியிலும் அரசாங்கத்திலும் செல்வந்தரிடம் கடன் பெற சில பரிகாரத்தை மேற்கொண்டு பயனும் அடையலாம். அந்த கடைபிடிக்கக்கூடிய எளிய பரிகாரம் என்னவென்றால், வியாபாரம் செய்பவராய் இருந்தாலும் விவசாயம் செய்பவராய் இருந்தாலும் தொழிற்சாலையை நடத்துபவராய் இருந்தாலும் உயர் கல்வி பயில்வ பயில்வதாக இருந்தால் கடன் வாங்கிதான் முன்னேற வேண்டும். ரூபாய்க்கு அதிபதி, வங்கிக்கு அதிபதி புதன் பகவான். புதனை வணங்கி கடனை பெற வேண்டும். ஐந்து கிராம் வெந்தயத்தை எடுத்து ஒரு அரக்கு துணியிலே முடிய வேண்டும். முடிச்சை ஒரு பாலித்தீன் பையில் போட்டு பக்குவப்படுத்த வேண்டும். அந்த பாலித்தீன் முடிச்சியை கடன் பெற புறப்படும் முன்பு வீட்டிலே உள்ளங்கையில் வைத்து கொண்டு புதன் பகவானே நியாயமான தேவைக்கு கடன் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். பின்பு அந்த முடிச்சியை உங்கள் கைப்பையில் அல்லது கட்டை பையில் வைத்து கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலக அதிகாரி, வங்கி அதிகாரி, செல்வந்தர்களை சந்தியுங்கள். கடன் கிடைப்பதற்கான அறிகுறிகள் வந்துவிடும். முப்பது நாட்களுக்குள் கடன் கிடைத்துவிடும். இந்த பதிவானது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற ஜோதிடத்திலே ஜாதகத்திலே பத்தாவது ஸ்தானத்தை பார்த்து பலன் சொல்ல, குறிப்பாக மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு உரிய அந்த பத்துக்குரியவர் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த பலாபலனை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் தொடர இருக்கின்றோம். ஆறாவது வீட்டிலே பத்தாவது அதிபதி இருந்தால் அரசு துறையில் வேலை, கல்வி சம்பந்தப்பட்ட உயர் பதவிகளில் இருக்க முடியும். சொந்த தொழில் கூடாது. பத்தாம் அதிபர் ஏழாவது வீட்டிலே இருந்தால், அதாவது துலாமிலே இருந்தால் பத்துக்குரியவர் சனி, செய்தொழில் சிறப்பாக இருக்கும். வாகனம், ரயில்வே டிரைவர், பெயிண்டர், கண்ணாடி பொருள், வாசனை பொருள், விமானம் சம்பந்தப்பட்ட சேவை. பத்துக்குரியவர் சனி மேஷ லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு எட்டிலே இருந்தார். அரசாங்க வேலை, ஆனால் திருப்தி அளிக்கார். வீட்டு வரி, தாசில்தார் ஆபீஸ், எம்இஎஸ், விவசாய லாகா பத்திரப்பதிவு, தனித்தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட், மொசைக் வியாபாரம், உரம் வீடு கட்டி வாடகை விடுதல், ரோடு போடுதல், மணல் வியாபாரம். பத்துக்குரியவர் ஒன்பதாவது இடமான தனுசிலே அந்த சனி நின்றார். மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவீர். காவல்துறையை உயர் பதவி, அரசு துறை உயர் பதவியில் வகிக்கலாம். பத்துக்குரியவர் பத்திலே இருந்தார், அதாவது சனி மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மகரத்திலே இருந்தார். அரசாங்க பதவியில் இருக்க பிடிக்காது, சொந்த தொழில் செய்ய விரும்புவீர். அச்சகம், இரும்பு வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், மெக்கானிக் ஷெட், தார் வியாபாரம், காய்கறி வியாபாரம், மீன் வியாபாரம், பழ வியாபாரம். பத்துக்கு உரியவர் அதாவது சனி பகவான் மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சர லக்னம் அல்லவா, அது பாதகாத பாதக இடம்தான். அந்த பதினோராவது இடத்திலே சனி ஆட்சி பெற்றார். தொழிலில் பாதகமான பலனை செய்யும். சொந்த தொழில் செய்வதை விட அடிமை தொழில் சிறந்தது. ரயில்வே, போஸ்ட் ஆபீஸ், நிர்வாகத்துறை, மியூசியம், செங்கல் சூளை, நிலக்கரி, பட்டறை தொழில், தொல்பொருள் ஆராய்ச்சி. பத்துக்குரியவர் சனி பகவான் மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மீனத்திலே இருந்தார், பன்னிரெண்டாவது இடத்தில் இருந்தார். சொந்த தொழில் செய்யக்கூடாது, செய்தால் விரயமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில், கப்பல் நிறுவனம், மீன் வியாபாரம், வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கலாம். இப்பொழுது நாம் ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு பத்துக்குரியவர் யார் என்று கேட்டால் சனி பகவான் தான். ரிஷப லக்னத்தை பொறுத்த மாட்டில் சொந்தமாக தொழில் செய்ய நினைப்பார்கள், திரைப்பட தொழில் செய்வார்கள், கவரிங் நகை, ஐஸ்கிரீம், குளிர்பானம், டிராவல்ஸ், கடைகள், அரசு துறையில் நுழைந்தால் உயர்ந்த பதவியில்தான் இருப்பீர்கள். சாதாரண வேலையில் ஈடுபட மாட்டீர்கள். பத்துக்கு உரிய சனி ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷபத்திலே இருந்தார் செய் தொழிலில் நல்ல லாபம் வரும். ஜோதிடர்களால் தொழில் செய்ய முடியும். கமிஷன் தொழில், ஓவியம் வரைதல், ஆசிரியர், கணக்கு வேலை, புரோகிதர். பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்க அரசாங்க வேலை அமையும். பத்துக்கு உரியவர் சனி பகவான் ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இரண்டாவது இடமாக இருக்கின்ற mithunam த்தில் இருந்தார் தொழில் நல்ல லாபம் வரும். ஜோதிடர்களாக தொழில் செய்ய முடியும். கமிஷன் தொழில், ஓவியம் வரைதல், ஆசிரியர், கணக்கு வேலை, புரோகிதர். பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்க அரசாங்க வேலை அமையும். இவ்விதமாக ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது இடம், நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற kadagam மற்றும் நான்காவது இடமாக இருக்கின்ற simmam, இப்படி தொடர்ந்து அந்த சனி பகவான் பத்துக்குரியவர் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூன் மாதத்திலே இரண்டு முறை வாக்கியப்படி சுக்கிர பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடப்பதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசித்து செல்வம் பெருகும். வேத ஜோதிடத்திலே சுக்கிரன் அழகு, செழிப்பு, காதல், மகிழ்ச்சி, ஆடம்பரம் ஆகியவற்றின் கிரகமாய் கருதப்படுகின்றார். சுக்கிரன் வழக்கமாக ஒரு ராசியில் ஒரு மாதம்தான் தங்குவார். ஆனால் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வாக்கியபடி அவர் இரு முறைகளை நட்சத்திரங்களை மாற்ற உள்ளார். ஜூன் பதிமூணு அன்று பரணி மற்றும் ஜூன் இருபத்தி ஆறு அன்று கிருத்திகை நட்சத்திரத்திலே நுழைவார். இந்த மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு பெரும் நிதி அதிர்ஷ்டத்தையும் வாழ்வில் ஒளிமிகு வளர்ச்சியும் அளிக்கப் போகிறது. முதலிலே mithunam. நிதி மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரட்டை சுக்கிரனின் பயிற்சியின் போது வாழ்க்கையிலே புதிய சக்திகளோடு முன்னேறுவார்கள். திருமண மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடும் சந்தோஷம், வணிகத்தில் லாபம், பணியிலே உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையிலே லட்சுமி தேவியை வணங்குவது வாழ்க்கையில் செழிப்பை கூட்டும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் குடும்ப நலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி திருமண வாழ்க்கையை இனிமையாக்கும். புது மன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு. மாணவர்களுக்கு தேர்வுகளிலே வெற்றி. முதலீடுகளில் லாபம். பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்பு. சமூக அந்தஸ்து உயர்வு. அடுத்தது viruchagam. காதல், வேலை, பணம் எல்லாம் வளர்ச்சி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்ட காலமாய் அமையும். காதல் உறவு இனிமை பெறும். திருமணமாகாதவர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. வணிகத்திலே லாபம். நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். பண நிலையில் வலுப்பெறும். சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையில் அழகு, செல்வம், மகிழ்ச்சி பெறும். சுருக்கமாக ஜூன் மாதத்திலே இரண்டு முறை சுக்கிரன் நட்சத்திரங்களை மாற்றுவதை முன்னிட்டு mithunam, simmam, viruchagam ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே நிதி வளர்ச்சி, குடும்பத்தின் மகிழ்ச்சி மற்றும் சமூக அந்தஸ்து ஆகியவை உயர்ந்ததாக அமையும். இது உங்கள் வாழ்வில் முக்கியமான திருப்பு முனையாய் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜூன் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. முதல் பகுதி பஞ்சாங்கம், இரண்டாவது பகுதி கோச்சார பகுதி, மூன்றாவது பகுதி பரிகாரங்களும் பலன்களும், நான்காவது பகுதி ஜோதிட சிறுகுறிப்பு, ஐந்தாவது பகுதி ராசி பலன். அனைத்து ராசிகளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் என்ற நிலையையும் சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் பார்த்து பலனை பெறலாம். இதே பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், தினப்பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் கவனிக்க வேண்டும். அன்பர்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம். இப்பொழுது ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எந்தெந்த நேரத்தில் வருகிறது என்பதை தெளிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி இவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இரவு எட்டு ஒன்பது வரை தொடர்வதால் இவர்கள் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு மற்றும் சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி கவசம், வேல் மாறல் என்ற மந்திரங்களை ஓதி மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கூடுதலாக ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று இரவு எட்டு ஒன்பது மணி அளவிலே சந்திராஷ்ட தினம் தொடங்குவதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உதவி செய்யும் என்பதை மீன ரிஷபராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக் கூடாது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புது முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு.
வீடு பா வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான முடிவை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.